Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் பயப்படாதே, அனுஷ்டானங்களை சரியாக செய்யற ஒரே ஒரு கடைசி மனுஷன் இருக்கிற வரைக்கும் இந்து மதம் அழியாது. பிரளயமே வந்து உலகமே காணாமல் போகிற வரைக்கும் இந்து மதம் காணாமல் போகாது என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். திரு MN Srinivasan என்பவர் மகா பெரியவாளின் பூர்வாசிரமத்தில் விழுப்புரத்தில் ஆங்கில வாத்தியாராய் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீ MK Narayanaswamy அவர்களின் புதல்வர். இவர் சென்னை லயோலா கல்லூரியில் படித்தவர். இன்கம் டேக்ஸ் துறையில் ஜாயின்ட் கமிஷனராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். தன் வாலிப வயதில் இந்து மத சித்தாந்தங்களில் பல சந்தேகங்களும் சம்பிரதாயங்களில் அவநம்பிக்கைகளும் எழுந்ததுண்டு. இந்து மத கொள்கைகளில் புரட்சிகரமாக மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டுமென்ற தீவிரமான எண்ணங்கள் ஏற்படும். இந்து மத ஆச்சார சீலர்கள் சிகை எனும் குடுமி வைத்துக் கொள்வது, பஞ்சகச்சம் அணிவது, சந்தியாவந்தனம் 3 வேளையும் செய்வது போன்றவைகள் ஏன் நிர்பந்தப்படுத்தப்படுகின்றன என்றும், விதவைகள் ஏன் மறுமணம் செய்து கொள்வது தடை செய்யப்படுகிறதென்றும், ஒருவர் இறந்த பிறகு ஏன் இத்தனை சடங்குகள் செய்ய வேண்டும் என்றும், இந்த நம்பிக்கைகளுக்கெல்லாமும் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றும் பல வகையான புரட்சிகரமான எண்ணங்கள் தோன்றும். ஸ்ரீ மகா பெரியவாளிடமே இவைகளை பற்றி எதிர்த்து பேச வேண்டும் என்ற தீவிரம் ஏற்படும். இவர் இப்படி ஒரு சிந்தனை கொண்டிருக்க 1956ஆம் வருடம் இவரை இவர்தம் மனைவியுடன் இவருடைய தந்தையான நாராயணசுவாமி அவர்கள் பெரியவா தரிசனத்திற்கு காஞ்சிபுரம் அழைத்துச் சென்றார். மகா பெரியவா அந்த முதல் தரிசனத்தின் போதே தன் ஒளிமிகுந்த கமல நயனங்களால் இவரை ஊடுருவி பார்ப்பது போல் இவர் உணர முடிந்தது. அந்த பார்வையின் சக்தியை தாங்க முடியவில்லை. உடலின் அத்தனை நரம்புகளிலும் அது ஒரு மின்சாரத்தை பாய்ச்சி சிலிர்க்க வைத்தது போலிருந்தது. பின் ஸ்ரீ மகா பெரியவாளெனும் தெய்வத்தின் வாக்கு புனஸ்ய புனஸ்ய வரணும் என்று உதிர்ந்தது. இவருக்கு அதன் அர்த்தம் விளங்கவில்லை. பெரியவா உங்களை அடிக்கடி வரணும்னு சொல்றா என்று அவர் மனைவி அதன் அர்த்தத்தை சொன்னாள். இந்த முதல் தரிசனமே இவருள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க ஸ்ரீ பெரியவா வாக்கு பலித்தது போல் 2 மாதத்தில் ஒரு நண்பருடன் இவர் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க வரும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கே ஒரு கைங்கரியம் செய்பவர் பெரியவாளை தனியாக தரிசிக்க முடியாது என்று இவரிடம் சொல்ல, இவர் MK Narayanaswamy பையன் வந்திருக்காருன்னு சொல்லுங்கோ, பெரியவா கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லுங்கோ என்று அந்த கைங்கரியம் செய்பவரிடமே சொல்லி அனுப்பினார். உடனே ஸ்ரீ பெரியவா அவர்களை உள்ளே அழைத்து வர உத்தரவிட்டு சாப்பிட்டாச்சா என்று கேட்டு அந்த கைங்கரியம் செய்பவரிடம் இவர்களுக்கு உணவளித்து அழைத்து வர சொன்னார். அப்போது பகல் 11 மணி.
இவர்கள் சாப்பிட்ட பின் ஸ்ரீ பெரியவா தன் முன் உட்காரும்படி சொன்னார். மறுமுறை ஸ்ரீ பெரியவாளின் விழிச்சுடர் இவரை ஊடுருவியது. எடுத்த எடுப்பிலேயே இவருடைய மனதை படித்தவர் போல், இந்து மதம் எத்தனை பழமையானது தெரியுமா என்று கேட்டார். எனக்கு தெரியாது என்று சற்று வியப்பாக இவர் பதிலளித்தார். லோகத்திலே முதன் முதலா மனுஷன் தோன்றியதிலிருந்தே இந்து மதம் உண்டாகியிருக்கு தெரியுமா என்று ஸ்ரீ பெரியவாளே அதற்கு பதில் கூறிவிட்டு தடாலடியாக, அது போகட்டும், உனக்கு இந்த மதத்தை பற்றி என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வியை எல்லாம் கேளு, நான் பதில் சொல்றேன் என்றதும் இவருக்கு திடுக்கிட்டது. முதலில் அலட்சிய போக்கோடு வந்தவர் எதிரே தரிசனம் கொடுத்து கொண்டு தன் மனதில் இருந்ததை அப்படியே படிக்கும் தெய்வத்தை உணர்ந்ததில் சற்றே வெலவெலத்து போய் உட்கார்ந்திருந்தார். பயத்துடன் ஒரு கேள்வியும் இல்லை என்று சொன்னார். ஆனால் ஸ்ரீ பெரியவாளோ இந்து மதத்திலே அவசியமில்லாத பல சம்பிரதாயங்கள் இருக்கிறதுனாலே ஜனங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சு இந்து மதமே அழிஞ்சிடுமோன்னு கவலைப்படுற இல்லையா என்றபோது இவருக்கு மேலும் ஆச்சரியம். ஆம், அப்போது அதே நினைவுதான் இவருள் ஓடிக்கொண்டிருந்தது. பயப்படாதே, அனுஷ்டானங்களை சரியா செய்கிற ஒரே ஒரு கடைசி மனுஷன் இருக்கிற வரைக்கும் இந்து மதம் அழியாது. பிரளயமே வந்து உலகமே காணா போற வரைக்கும் இந்து மதம் காணாமல் போகாது. கீதோபதேசம் செய்வது போல் சாக்ஷாத் சர்வேஸ்வரர் இந்த பக்தரிடம் 11 மணி முதல் இரவு 7 மணி வரை இப்படிப்பட்டதோர் அனுகிரகத்தை பொழிந்து இடையிடையே வந்த பக்தர்களை சிலரை உதாரணம் காட்டி இவரை தெளிய வைத்தார். கடவுளே எதிரே அமர்ந்து என் மனக்கிலேசங்களை எல்லாம் அகற்றியது போல் இருந்ததாக இந்த பக்தர் அனுபவித்து எழுதியுள்ளார். இக்கடவுள் சரணடையும் எல்லோருக்கும் சகல சௌபாகியத்தோடு சர்வ மங்களங்களையும் அள்ளித்தரும் என்பது சத்தியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.